உலகின் number 1 chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
அன்பு நேயர்களே, இனிய இனிய வணக்கங்கள். வார விடுமுறையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நோ லீவுங்க அப்படிங்கிற மாதிரி தான் லேட்டஸ்ட்டாகவும் நிறைய சமாச்சாரங்கள்லாம் அரங்கேறி இருக்குங்க. உதாரணமாக சொல்லணும்னா, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் 2 நாட்கள் இந்து சமய அறநிலைத்துறை நடத்தியிருக்காங்க. இதை ஒட்டி தான் பாருங்க, பாஜக பக்கம் கொஞ்சம் கூடுதலாகவே திமுக நெருங்குது அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் பாஜகவினரும் எங்கள் பக்கம் வராங்க பார்த்தீங்கல்ல, எங்கள் பாணியை கடைபிடிக்கிறாங்க பார்த்தீங்கல்ல, வர வச்சுட்டோம்ல அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் திமுகவினரோ இல்லைங்க, முதலமைச்சருடைய ஒரு தனி ஸ்கெட்சு பின்னாடி இருக்குங்கிறாங்க, நிறைய கணக்குகள் இருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, எப்பா கொஞ்சம் நாகரிகமாக பேசலாம் இல்லை அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு 2 பேருக்கு இடையில பெரும் போரே நடந்துட்டு இருக்குங்க. ஒருவர் எடப்பாடி, மற்றொருவர் அண்ணாமலை. அதே நேரத்தில் இதுக்கு பின்னாடியும் சில பல கணக்குகள் இருக்குங்கிறாங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, மு.க. ஸ்டாலின், எடப்பாடி 2 பேருமே ஸ்மார்ட் மூவ் பண்ணுறாங்க, சில முக்கியமான நகர்வுகளை கேஷுவலாக இந்த கேமை வந்துட்டு ஆடுறாங்க அப்படிங்கிறாங்க. ஒர்க் அவுட் ஆகுமா அவர்களுடைய கணக்குகள்? இந்த கேம் என்ன ஆக போகுது? இன்னொரு பக்கம் சிரிப்பு, சண்டை, சமாதானம் புரிஞ்சிருப்பீங்க, துரைமுருகன், ரஜினிகாந்த். இந்த பரபரப்பான செய்திகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? முருகன் மாநாடு, நெருங்கும் திமுக, கொதிக்கும் கூட்டணி, பதறும் பாஜக. நம்ம பழனியில் கடந்த 2 நாட்களாக அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அரங்கேறினது இல்லையா? இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக, நம்முடைய அரசாங்கம் சார்பாக இந்த மாநாடும் முன்னெடுக்கப்பட்டதுங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக இந்த மாநாட்டையும் துவக்கி வச்சாரு. 2 நாட்களும் பார்த்தோம்னா பல லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டிருந்தாங்க. ஒரு பெரிய ஆன்மீக திருவிழாவாகவே இது நடத்தப்பட்டது. நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர் தான் முன்ன நின்று எல்லா வேலைகளையும் அவர் பார்த்திருந்தார். முக்கியமாக மாநாடு நினைவாக பழனியில் வேல் நிறுவுவது, நம்ம தமிழ் குடியுடைய மருத்துவமான சித்த மருத்துவத்தை இனி வரும் காலங்களில் தமிழர் சித்த மருத்துவம் அப்படின்னு நம்ம அழைக்கவும், அப்புறம் திருக்கோவில்களில் சார்பில் நடத்தப்படுகின்ற அந்த கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த நம்ம அரசாங்கத்துக்கும் பரிந்துரைக்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 21 முக்கியமான தீர்மானங்களையும் இந்த மாநாட்டில் ஏற்றியிருந்தாங்க. இதுதாங்க ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் எதிர்ப்பு, ஒரு பக்கம் ப்ளஸ், இன்னொரு பக்கம் மைனஸ், ஆச்சரியம், அதிர்ச்சி அப்படின்னு ஒரு பெரிய விவாதத்தையே உருவாக்கியிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, திமுக கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுடைய பாதைக்கு செல்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விமர்சனமாகவும் முன்வைக்கப்படுது. தீவிரமான பாஜக எதிர்ப்பை முன்வைத்து தேர்தலில் வெற்றி அடைஞ்சு ஆளுங்கட்சியாகவும் மாறினாங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்டாக பார்த்தா மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழா, அதில் பாஜகவினர்கிட்ட கொஞ்சி குழாவுனாங்க, கூடுதல் நெருக்கத்தை திமுகவினர் காமிச்சாங்க. அப்புறம் ஆளுநருடனான அந்த தேநீர் விருந்தில் மரியாதை நிமித்தமாக அரசாங்க சார்பாக போனோம் அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்தமான கட்சியுமா அங்கே போகிறது, எல்லோரும் போய் கூடுதல் நெருக்கத்தை காமிச்சாங்க. இப்போ முருகன் மாநாடு, ஆன்மீகம் சார்ந்த இந்த மாநாடு, ஏற்கனவே முருகனுக்காக ஆன்மீகத்துக்காக நிறைய விஷயங்களை முன்னெடுத்தது பாஜகவாக இருந்தாங்க. ஒரு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே, குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர் முருகனுக்காக சில விஷயங்களையும் முன்னெடுத்தார். அப்போ பெரிதாக ஆர்வம் காட்டாத திமுக இன்னைக்கு அதே பாதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்புகிறாங்க, ஆன்மீகத்தை நோக்கி அவங்க வராங்க. இது பாஜகவுக்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னு இன்னொரு பக்கம் பாஜகவினர் ஆதரவாளர்கள்லாம் பேசிக்கிறாங்க. அதே நேரத்தில் பாஜகவோடு கூடுதல் நெருக்கம் காட்டுகிறது திமுக அப்படின்னு பிரதானமான எதிர்க்கட்சியான அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் தங்களுடைய விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கடந்து திமுக கூட்டணி கட்சியினர் கடுமையாக விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ்நாடு மாநில செயலாளரான தோழர் கே பாலகிருஷ்ணன் அவரு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. மதத்திலிருந்து அரசு விலகி நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மதச்சார்பின்மை கோட்பாட்டுடைய அடிப்படைங்க. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவது பின்பற்றுவது அரசாங்கத்துடைய பணியாக இருக்கக்கூடாது. மத நல்லிணக்கம் மக்கள் ஒற்றுமை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு திமுக அரசாங்கத்துக்கிட்ட வலியுறுத்தியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ரவிக்குமார் ஒரு நீண்ட விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அப்படியே படிக்கிறேன், முக்கியமானது. அதாவது 12வது தீர்மானம், முருகப்பெருமானுடைய பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. இன்னும் நிறைய விஷயங்களையும் அவர் குறிப்பிடுறாரு. இதெல்லாம் தீர்மானத்தில் இருக்கு அப்படிங்கிறாரு. இந்து சமய அறநிலையத்துறை தனது துறை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டா அதை எவரும் விமர்சிக்க போவதில்லை. ஆனால் கல்வித்துறைக்குள்ளார சமயத்தை கொண்டு வந்து திணிப்பது சமய சார்பின்மை என்னும் அரசமைப்பு சட்ட நெறிக்கு எதிரானதாகும். அதாவது கல்வியை காவிமயமாக்கும் முருகன் மாநாட்டு தீர்மானங்கள் அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செய்கிறாரு திரு ரவிக்குமாருங்க, விசிக. அதாவது இரண்டு முக்கியமான விமர்சனங்கள் தான் திமுக மீது முன்வைக்கப்படுதுங்க. ஒன்று, பாஜகவுடன் தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரத்தை திமுக போடுதா, கூடுதல் நெருக்கத்தை காட்டுது. இன்னொன்று, பாஜக கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள் தொடர்ந்து அவங்க விமர்சனங்களை, அதாவது தமிழ்நாட்டில் திமுக அட்டாக் அரசியல ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க தொடக்கத்திலிருந்து. அதிலிருந்து ஆன்மீகத்தை அவங்க கையில் எடுக்கிறதால ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக நாங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானவங்க இல்லை அப்படின்னு அதே ஆன்மீகத்தை திமுகவும் கையில் எடுக்கிறதா?
இதுதாங்க இரண்டு விமர்சனமாக பார்க்கப்படுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகன் மாநாடு அப்படிங்கிறது இது ஒரு தமிழர் பண்பாட்டின் வெளிப்பாடுங்க அப்படின்னு அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சி அறநிலையத்துறையுடைய பொற்காலம்ங்க, எல்லோருடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய அரசாங்கம் இப்போ நம்ம நடத்திட்டு இருக்கோம், அது எங்களுக்கு ஒரு பெருமிதம் தான். கடந்த 3 ஆண்டுகளில் 1400க்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கு. 5000 கோடி மதிப்பிலான 6000 ஏக்கர் கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. 3800 கோடி மதிப்புல 8500 கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தினமும் 1 லட்சம் மக்களுக்கு பக்தர்களுக்கு கோயிலில் உணவு வழங்கப்படுகிறது அப்படின்னு அந்த பட்டியலை போட்டிருக்காருங்க. அரசாங்கம் எல்லா மக்களுக்கும் பொதுவான எல்லோருடைய உணர்வுக்கும் மதிப்பளித்து அரசாங்கத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் முருகன் மாநாடு அப்படிங்கிறது தமிழர் பண்பாட்டுடைய ஒரு மாநாடு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் கொடுத்திருக்காருங்க. ஆனாலும் பாஜக, குறிப்பாக தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை, இது ஒரு நாடகம்ங்க அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. இதில் பார்க்குறப்ப திமுக அதனுடைய அந்த வேகத்தை குறைச்சிருக்கா, வீரியம் குறைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. ஆனால் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பாஜக தீவிரமாக இங்கே களத்தில் தன்னுடைய அரசியலை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கொள்கைகள் அப்படிங்கிறது பிரித்தாளக்கூடிய ஒரு கொள்கையாகவும் இருக்கு. நம்முடைய தமிழ் மக்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய அந்த அரசியல் இருக்கு இல்லையா, அதற்கு நேர் எதிரானதாக இருக்கு. நம்ம ஆன்மீகத்தோடு கலந்துருக்கோம், நம்ம மக்கள் ஆன்மீகத்தோடு இறை நம்பிக்கையோடு நிறைய இருக்காங்க. ஆனால் அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது யாரையும் பிரிக்கக்கூடிய ஆன்மீகம் அல்ல. அதே தான் திமுகவுடைய கொள்கையும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற கொள்கையோடு திமுக பயணிக்கிறது. அதாவது அவங்க வீசுகின்ற அதே அஸ்திரத்தை எடுத்து அவங்களுக்கு எதிராக ஏவுகின்ற ஒரு உத்திங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா நம்முடைய நாட்டார் தெய்வங்கள், குலதெய்வ வழிபாடு உள்ளிட்ட பலவற்றையுமே அதில் தீவிர கான்சன்ட்ரேட் திமுக பண்ணது எதிர்க்கட்சியாக இருக்கிறப்பவே. ஸோ மண் சார்ந்த ஆன்மீகம், மக்களை பிரிக்காத ஆன்மீகம், இதுதான் திமுகவுடைய அரசியல். பாஜகவுடைய கொள்கைகள் இங்க வேரூன்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு உத்தியாகவும் இப்படியான மாநாடுகளும் முன்னெடுக்கப்படுகிறது. இதுதான் சரியான ஆன்மீகம் அப்படின்னு பதிவு செய்யக்கூடிய ஒரு மாநாடாகவும் இது இருக்கு அப்படின்னா திமுகவினர் காரணங்களை அடுக்கிறாங்க. இதுதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு அரசியல் கணக்கு அப்படின்னு திமுகவினர் பதிவு செய்கிறாங்க. ஆனாலும் கூட்டணி கட்சியினர் எதிரிக்கு பயந்து டோட்டலாக சரணடைவது போல இருக்கு, இது எதிரியோட நம்மளை கரைத்து விடும், இது சரியில்லை அப்படிங்கிறத கடுமையான விமர்சனங்களாக பதிவு செய்தபடியே இருக்காங்க. இந்த தருணத்தை தாங்க நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு காத்து கொண்டிருக்காங்க அதிமுகவினர். அதிமுகவை குஷி மோடுக்கு மாற்றும் திமுக கூட்டணி கட்சிகள், தவமாய் தவம் இருக்கும் எடப்பாடி. ஒரு பக்கம் திமுக கூட்டணிக்குள்ளார எக்கச்சக்கமான சலசலப்புகள் ஏற்படுது இல்லையா, இவை எல்லாமே அதிமுகவுக்கு எக்கச்சக்கமான பாசிட்டிவை உருவாக்கியிருக்குங்க. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி இந்த தருணத்துக்காகத்தாங்க நான் காத்துக்கிட்டு இருந்தேன், தவமாய் தவம் இருந்தேன் அப்படிங்கிற ரீதியில செம்ம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காரு. நாளுக்கு நாள் அங்கே உள் முரண்பாடுகள் அதிகரிக்குது. காரணம் என்னன்னா, நாளுக்கு நாள் திமுகவும் பாஜகவும் நெருங்கி கொண்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நாணய வெளியீட்டு விழாவில் கூட பார்த்தோம்னா அமைச்சர் திரு துரைமுருகன் எங்கள் முதல்வரை போல நீங்களும் எமர்ஜென்சி காலத்தில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சவர் அப்படின்னு மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவரை பார்த்து பேசியிருந்தார் இல்லையா? இதெல்லாமே கூட இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியை ரொம்பவே கடுப்பாக்குனது. ஏங்க இந்த விழாவில் எதுக்குங்க எமர்ஜென்சிலாம் பேசி அதாவது பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசணும், காங்கிரஸை சீண்டணும் அப்படின்னு கொதிச்சாங்க இல்லையா? அப்புறம் அதே கூட்டத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்படின்னு பேசுகிறாரு. பொதுவாகவே ஒன்றியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த விழாவிலேயே இந்திய அரசாங்கம் அப்படின்னு துரைமுருகன் பேசியிருக்காரு. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் அதே போல இந்திய அரசாங்கம் அப்படின்னு பேசியிருக்காரு. பொதுவாக ஒன்றியம்னு தானே சொல்லுவாங்க திமுகவினர், இந்த முறை மாற்றிருக்காங்க இல்லையா? இது எல்லாமே திமுக கூட்டணிக்குள்ளாரியே நிறைய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் அவங்களாவே நம்ம பக்கம் வருவாங்க, நீங்கள் கட்சி வேலைகளை பாருங்கள், நம்மளுடைய ஒரே வேலை அவங்க எந்த அளவுக்கு நெருங்குறாங்களோ பாஜகவோடு அந்த அளவுக்கு நம்ம பாஜகவை இறங்கி அடிக்கணும், தீயா வேலை பாருங்க அப்படின்னும் எடப்பாடி அவர் உத்தரவு போட்டிருக்காரு. உத்தரவு போட்டதுக்கு ஏற்ற மாதிரியே அவரும் தன் பங்குக்கு இறங்கி தன்னுடைய ஆட்டத்தையும் ஆட, அதுதான் இன்னொரு பக்கம் பெரிய அளவில் ஒரு பெரும் வாராகவே மாறியிருக்கு. இந்த அளவுக்கு பேசிக்கணுமா அப்படின்னு பொதுவான விமர்சகர்களே கருத்து தெரிவிக்கிறாங்க. நாகரிகமற்ற போர் உள்ளே இருக்கும் எடப்பாடி அண்ணாமலையின் கணக்கு. சேலத்தில் செய்தியாளர்கள்கிட்ட திரு எடப்பாடி பேசுகிறப்ப தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்கள்லாம் நான் கொண்டு வந்துடுவேன், கோவைக்கெல்லாம் கொண்டு வருவேன்லாம் என்னென்னமோ பேசினார் அண்ணாமலை. ஆனால் ஏதாவது வந்ததா? மைக் கிடைச்சா போதும், வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது பொய்யா பேசுகிறது தான் அண்ணாமலையுடைய இயல்பு. அண்ணாமலைக்கு ஒரே முதலீடு வாயும் நாக்கும் தாங்க அப்படின்னு வச்சு செஞ்சிருக்காருங்க எடப்பாடி. விடுவாரா அண்ணாமலை? அவரை ரொம்பவே சீண்டி பார்த்துருச்சு. என்னை பற்றி எடப்பாடி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி கிடையாதுங்க. எம்எல்ஏக்களுக்கு பணம் கொடுத்து பதவியில் இருந்தவர், அவர் எப்படி இந்த பதவிக்கு வந்தார்? ஊர்ந்து அப்படிலாம் தானே இந்த பதவிக்கு வந்தார். காவல்துறையில் நேர்மையாக பணி செய்தவன் நான், பச்சைங்கில் கையெழுத்து போட்டவன், அவர் மாதிரி நேர்மை குறைஞ்ச ஆள் கிடையாது நான். எடப்பாடி ஒரு தற்குறிங்க, தகுதியே இல்லாதவர் அப்படின்னு கடுமையாகவே அண்ணாமலை பேசியிருக்காருங்க. இதுதான் ரொம்ப ஓவராக அண்ணாமலை பேசிவிட்டார், வார்த்தைகள் வந்துட்டு நாகரிகம் இல்லாமல் அவர்கிட்ட வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லா பக்கத்துல இருந்தும் அவருக்கு எதிரான விமர்சனங்கள் வந்திருக்கு. அதே போல் அதிமுகவும் ரொம்பவே கடுமையாக பாஜகவை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதற்கிடையில தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சமகாலத்தில் அரசியலில் புத்திசாலியே எடப்பாடி பழனிசாமி தாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் பேசியிருக்காருங்க. இவை எல்லாவற்றையும் கூர்ந்து பார்த்தாலே எடப்பாடியுடைய அரசியல் கணக்கையும் புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறாங்க அவரோடு பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்களே. திமுக பாஜகவோடு நெருங்குவதால இங்க பாஜகவை கடுமையாக இறங்கி அடிப்பது ஒன்று.
இரண்டாவதாக, அண்ணாமலையுடைய பேச்சுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதற்கு ஏற்பவே நாகரிகமற்ற முறையில் அவருடைய பேச்சுக்கள் வருது. இதன் மூலமாக அவரை தனிமைப்படுத்துவது. மூன்றாவதாக, இப்போ சீமான் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் எடப்பாடி அவருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க இல்லையா, இதன் மூலமாக தனக்கான ஒரு ஆதரவு வட்டத்தை பெருக்கிக் கொள்வது. நான்காவது, மிக முக்கியமாக அதிமுக தலைவர்களை நடிகரும் தவெகவுடைய தலைவருமான திரு விஜய் பயன்படுத்தியது குறித்து எடப்பாடி தன்னுடைய பெருமிதத்தை பகிர்ந்திருக்காருங்க. விஜயோடு கூட்டணியா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டப்பவும் அது தேர்தல் நேரத்தில் பேசி முடிவெடுக்க வேண்டியது, இப்போ இல்லைங்க அப்படின்னும் பேசியிருக்காரு எடப்பாடி. பொதுவாக அதிமுக தலைவர்கள், இன்னும் சொல்லப்போனால் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு எம்ஜிஆர் அவர்களோடு யாராவது ஒப்பிட்டா முன்ன அதிமுக கடுமையாக விமர்சிப்பாங்க. ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. தன்னை தாண்டிய அனைத்து கட்சிகளையும், திமுக பாஜக தவிர்த்த அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து போறாரு. இதன் மூலமாக கூட்டணி பலம் சேரும், கூட்டணியில் அவங்க இணைவாங்க. வலிமையான திமுக, சென்ட்ரல் இருக்கக்கூடிய பாஜக ரெண்டு பேரையும் தேர்தல் நேரத்தில் வீழ்த்த முடியும், தன்னுடைய தலைமைத்துவத்தையும் நிறுவ முடியும் அப்படிங்கிறது எல்லாமே எடப்பாடியுடைய ஒரு கணக்காக இருக்குங்க. இந்த இடத்துல தான் எம்ஜிஆர் பற்றி பேச பாஜகவுக்கு தகுதி இல்லை அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. அதாவது திமுக பாஜக தவிர்த்த மெகா கூட்டணிக்கான புதிய வியூகத்தையும் எடப்பாடி வகுக்க தொடங்கியிருக்காருங்க. அதனுடைய வெளிப்பாடாகவும் இதில் பார்க்கலாம். இதில் அண்ணாமலையை தனிப்பட்ட வகையில் தனிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய நாகரிகமற்ற பேச்சுக்கள் அப்படின்னு அவருடைய பேச்சுக்களை பதிவு செய்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, முன்னாள் ஆளுநரும் தமிழ்நாடு பாஜக தலைவராகவும் இருந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களே கூட தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக கொடுக்கணும், மாநில தலைவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு, ஆனால் கடும் சொற்கள் கூடாது அப்படிங்கிற மாதிரி, அது அவங்களுடைய பாணி அவங்களுடைய பாணிங்கிற மாதிரி சுற்றி வளைச்சி ஆனால் ஒரு குட்டு வைக்கிற மாதிரி தமிழிசையும் பேசியிருக்காங்க இல்லையா. இதை எல்லாவற்றையுமே தனக்கான சப்போர்ட்டாக எடுத்துக்கிறாரு எடப்பாடி. இப்படி ஒரே அஸ்திரத்தை ஏவி பல எதிரிகளையும் வீழ்த்த எடப்பாடி திட்டமிட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். சிரிப்பு, சண்டை, சமாதானம் சுபமாக முடிந்த துரைமுருகன் ரஜினிகாந்த் ஆக்ஷன் அரசியல் மூவி கலைஞர் எனும் தாய் இந்த புத்தக வெளியீட்டு விழாதாங்க எக்கச்சக்கமான பரபரப்பை கூட்டியிருக்குங்க. அதுக்கு பிந்தைய காட்சிகள்லாம் வேடிக்கையாகவும் இருந்தது, ஆனால் வேற மாதிரியும் இருந்தது, ஒரு ஆக்ஷன் அரசியல் படம் மாதிரி இருந்தது அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நடிகர் திரு ரஜினிகாந்த் இந்த விழாவில் மைக் பிடிச்சப்ப கலைஞருடைய கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினவர். பழைய ஸ்டூடெண்ட்ஸை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியாது, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு பேசுகிறாரு. உடனே முதலமைச்சரும் எழுந்து சிரிச்சுக்கிட்டு நன்றி தெரிவிக்கிறாரு. அந்த அரங்கமே சிரிப்பலைகள். யாரை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா மூத்த அமைச்சரான திரு துரைமுருகன் அவரை குறிப்பிட்டு. அடுத்த நாளே செய்தியாளர்கள் துரைமுருகன்ட்ட இது சம்பந்தமாக கேள்வியை முன்வைக்க, வயதானவர்கள்லாம் நடிக்கிறதால, பல்லு போன நடிகர்கள்லாம் நடிக்கிறதால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமலாம் போகுது அப்படிங்கிற ரீதியில் தன்னுடைய பாணியில் அவர் பதிலடி கொடுக்குறாரு. என்னப்பா இப்படி கொடுத்துருக்காருன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்திலேயே டக்குன்னு துரைமுருகன் என்னுடைய இனிய நண்பர் அப்படின்னு ரஜினிகாந்த் பேச, நாங்கள் பேசுனது நகைச்சுவை தான், அது பகைச்சுவை அல்ல, அப்படி ஆக்காதீங்க அப்படின்னு உடனடியாக துரைமுருகனும் சொல்ல, என்னங்க சீரியஸ் சண்டை மாதிரி போய் கடைசியாக சமாதானமாக முடிஞ்சிருக்கு, சுபமில் இந்த படம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னன்னா முதலமைச்சருடைய தரப்பு ஒரு ஜாலியான விஷயம், இதை வந்து பர்சனலாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு அவங்க சொன்னதாகவும், அதனாலையும் துரைமுருகன் அவருமே நாங்கள் நகைச்சுவையாகத்தான் பேசணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள்லேருந்து தகவல்கள் வருதுங்க. ரஜினிகாந்தும் இது ஜாலியான விஷயம், பெரிய சீரியஸான விஷயம் இல்லை அப்படின்னு இதற்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. ஸோ சுபம்ல முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் அமைச்சர் திரு உதயநிதி சொன்னதும் இந்த இடத்துல முக்கியமாக யோசிக்க வேண்டியது. ரஜினிகாந்த் சார் சொன்ன மாதிரி சீனியர்கள் வழி விட்டு அதே நேரத்தில் எங்களுடைய விரல் பிடித்து வழி நடத்த வேண்டும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. சிரிச்சுக்கிட்டே பேசினாலும் இதில் ஏதாவது உள்குத்து இருக்குமோ அப்படிங்கிறாங்க அறிவாலயத்துடன் பிறப்புகளே. ஆக மொத்தத்தில் அரசியல் களத்தில் அதிகாரத்துக்கான சர வெடிகள் எல்லா பக்கமும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாவற்றையுமே கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. எங்களுக்காக பேசுங்க, எங்களுக்காக போராடுங்க, உங்களை நாங்கள் வந்து தூக்கி உயரத்தில் வைக்கிறோம். இதுதான் மக்களுடைய மைண்டு வாய்ஸாக இருக்குது. புரிஞ்சுக்கோங்க அரசியல்வாதிகளே. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number 1 chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.